வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. ஆஹ் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு யுகங்களில் அறம் சார்ந்து வாழ்பவர்களை பத்தி, அதாவது கிருத்த யுகம், அதாவது முதல் ஆரம்பித்த யுகம் அதுதான். அந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா நூறு சதவிகிதம் அறம் சார்ந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆஹ் அடுத்தது வந்து இரண்டாவது யுகம் வந்து திரேதா யுகம். திரேதா யுகத்தில் வந்து ஆஹ் அறம் சார்ந்து எழுபத்தைந்து சதவிகிதமும் இருபத்தைந்து பேர் அறம் தவிர்த்து வாழ்ந்திருக்கிறார்கள். துவாபர யுகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அறம் சார்ந்து வாழ்ந்தவர்கள் ஐம்பது சதவிகிதம், அறம் அல்லாது வாழ்ந்தவர்கள் ஐம்பது சதவிகிதம் இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது கடைசி நான்காவது யுக வந்து கலியுகம். கலியுகத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே முதல் யுகத்துக்கும் கலியுகத்துக்கும் அப்படியே ஒற்று போ ஒற்று போகும். ஆனா வந்து அறமும் அறம் சாரன் சாராதவர்களும் மாறும் எண்ணிக்கையில். அதாவது இருபத்தி ஐந்து சதவிகிதம் தான் அறம் சார்ந்தவர்கள் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறம் அல்லாது வாழ்பவர்கள் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் தான் இந்த கலியுகத்தில். ஆஹ் அதாவது இந்த நான்கு யுகங்கள் சேர்ந்தது வந்து சதுர் யுகம் அப்படின்றாங்க, அல்லது மகாயுகம் என்றும் இந்த நான்கு யுகங்கள் சேர்ந்தது அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.